ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, ஆவணி அவிட்டம். சங்கல்பம். வித்யாஸ்ம ஹவ்யை நமசோ வசத்யா மித்ரம் தேவம் மிதயன்னோஸ்து அனுராதா நவிஷா வர்தயந்தः சதஞ்சீவே மசரதசவீராः தீர்காயுஷ்யமஸ்து. எல்லாரும் ஆச்சமனம் பண்ணிக்க வேண்டியது. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவாய நமஹ, நாராயணாய நமஹ, மாதவாய நமஹ, கோவிந்தாய நமஹ, விஷ்ணவே நமஹ, மதுசூதனாய நமஹ, திரிவிக்ரமாய நமஹ, வாமனாய நமஹ, ஸ்ரீதராய நமஹ, ரிஷிகேஷாய நமஹ, பத்மநாபாய நமஹ, தாமோதராய நமஹ. பவித்திரம் போட்டுக்கோங்க. பவித்திரம் போட்டுண்டு காலங்கீழ ரெண்டு பில்லு சேர்த்துக்கோங்க. தர்பேஷு வாஸ்ரீனஹ தர்பாந்தாரயமானஹ. மோதிரவில் கையில் மடக்கிண்டு பிராணாயாமம் பண்ணுங்க எல்லாரும். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தீயோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரஷः அமிர்தம் பிரம்ம பூர்புவ சுவரோம். எல்லாரும் கை கூப்பிண்டு சுக்லாம் பதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்ன உபசாந்தயே. யஸ்ய ஸ்வரத வக்ராத்யாஹ பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விக்ஷ்வக்ஷேனம் தம் ஆஸ்ரயே. தொட மேலே கையை வச்சுக்கோங்கோ. ஹரி ஓம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயப்ராத்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோः தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயினே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே சுக்லபக்ஷே பௌர்ணம்யாம் சுபதிதௌ வாசரஹ ஸ்திரவாசரயுக்த்வாயாம் ஸ்ரவண நக்ஷத்திரயுக்த்வாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் பௌர்ணம்யாம் சுபதிதௌ. வடகலையார் ஸ்ரீ பகவதாக்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். தென்கலையார் ஸ்ரீ பகவதாக்ஞா கைங்கரியம் என்று சொல்லிக்கொள்ளவும். ஸ்ரீ பகவதாக்ஞா கைங்கரியம் அத்தியாய உற்சர்ஜன அகரண பிராயச்சித்தார்த்தம் நூற்றி எட்டு பண்ணுறவா அஷ்டோத்தர சதசங்கியா, ஆயிரத்தி எட்டு பண்ணுறவா அஷ்டோத்தர சகஸ்ர சங்கியா காமோ காரிஷீது மன்யுர காரிஷீது மந்திர ஜபம் கரிஷ்யே சொல்லிட்டு இடுக்கப்பிள்ள வடக்க போட்டுடணும். கையை அலம்பிக்கணும். கையை அலம்பிட்டு எல்லாரும் ஒரு பத்து முறை பிராணாயாமம் பண்ணணும். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுவரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத் ஓமாப ஜோதிரஷ அமிர்தம் பிரம்மா பூர்புவ சுவரோம். இதே மாதிரி பத்து முறை பிராணாயாமம் பண்ணிட்டு எல்லாரும் காமோ காரிஷீத்து மன்யூர காஷி மந்திர ஜபம் பண்ணணும். காமோ காரிஷீத்து மந்திர மன்யூர காரிஷி ஜபம் நூற்றி எட்டு பண் நூற்றி எட்டு பண்ணுறவா நூற்றி எட்டு தடவை பண்ணலாம். ஆயிரத்தி எட்டு பண்ணுறவா காமோகாஷி மன்யூர காஷி ஆயிரத்தி எட்டு தடவை பண்ணணும். பண்ணின பிறகு மீண்டும் பத்து முறை பிராணாயாமம். மீண்டும் காமோகாஷி மந்திர ஜபம் முடிச்சுட்டு மீண்டும் பத்து முறை பிராணாயாமம் பண்ணணும். பிராணாயாமம் பண்ணிட்டு ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுரேண்யம் வர்கோ தேவச தீமஹி தியோ யோன பிரசோதயாத் ஓமாபஹ ஜோதிரஷ அமிர்தம் பிரம்மா பூர்புவ சோரோம். பிராணாயாமம் பண்ணிட்டு வடகலையார் ஸ்ரீ பவதாக்கியா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். தென்கலையார் ஸ்ரீ பவதாக்கியா கைங்கரியம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். காமோ கார்ஷீத் மன்யுர கார்ஷீத் மந்திர ஜப உபஸ்தானம் கரிஷ்யே என்று சொல்லிக்கொண்டு ஏந்து நின்றுக்கணும். உத்தமே சிகரே தேவி பூமியாம் பர்வதமூர்த்தனி பிராமணேபியோ வியனுஜாத கச்சதேவி யதா சுகம் என்று சொல்லி சேவித்து அபிவாதியை பண்ணணும். அவாவ கோத்திரம் சொல்லி அபிவாதியை பண்ணிட்டு காயேன வாச்சா மனசேந்திரேவா புத்தியாத்மனாவா பிரகிருதே சுபாபாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து என்று சொல்லி பவித்திரத்தை காதில் வச்சுட்டு மீண்டும் ஆச்சமனம் பண்ண வேண்டியது. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவாய நமஹ, நாராயணாய நமஹ, மாதவாய நமஹ, கோவிந்தாய நமஹ, விஷ்ணவே நமஹ, மதுசூனாய நமஹ, திரிவிக்ரமாய நமஹ, வாமனாய நமஹ, ஸ்ரீதராய நமஹ, ரிஷிகேஷாய நமஹ, பத்மநாபாய நமஹ, தாமோதராய நமஹ. இத்துடன் காமோகாஷித்து மன்னிரகாஷி மந்திர ஜபம் முடிந்தது. இப்போ யஜ்ஞோதாரணம் சங்கல்பம் பண்ணிட்டு பண்ணிக்கணும். பவித்திரம் போட்டுக்கோங்க. காலங்கீழ ரெண்டு பில்லு. தர்பேஷுவாசினஹ தர்பாந்தாரயமானஹ. கையில் இருக்கின்ற பிராணாயாமம். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுவரேண்யம் வர்கோ தேவச தீமஹி தீயோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆவஹ ஜோதிரஷ அமிர்தம் பிரம்மா பூர்புவ சுவரோம். எல்லாரும் கை கூப்பிண்டு அஸ்மது குருப்பியோ நமஹ, அஸ்மது பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மது சர்வகுருப்பியோ நமஹ. சுக்லாம் வதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய ஸ்வரத வக்ராத்யாக பாரிஷத்யாக பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விக்ஷ்வக்ஷேனம் தம் ஆஸ்ரயே. தொடமேல கையை வச்சுக்கோங்க எல்லாரும். ஹரி ஓம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீய பிராத்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே சுக்லபக்ஷே பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ வாசரஹ ஸ்திரவாசரயுக்த்வாயாம் ஸ்ரவணநக்ஷத்ரயுக்த்வாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ. வடகலையார் ஸ்ரீ பகவதாக்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். தென்கலையார் ஸ்ரீ பகவதாக்ஞா கைங்கரியம் சொல்லிக்கொண்டு ஸ்ராவண்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்ய உபாகர்மா கரிஷ்யே ததங்கம் ஸ்நாஸ்யே ததங்கம் யஜ்ஞோபவீத தாரணம் கரிஷ்யே ததங்கம் நவகாண்டரிஷி தர்ப்பணம் கரிஷ்யே என்று சொல்லிக்கொண்டு இடுக்கு பிள்ளை வடக்கு சேர்த்துடணும். கையை அலம்பிண்டு எல்லாரும் பிராணாயாமம் பண்ணணும். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்ச விதுவரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாவஹ ஜோதிஷः அமிர்தம் பிரம்ம பூர்புவ சுவரோம். வடகலையார் ஸ்ரீ பகவதாக்கியா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியதுன்னு சொல்லிக் கொள்ளுங்கோ. தென்கலையார் ஸ்ரீ பகவதாக்கியா கைங்கரியம் சௌதஸ்மார்த்த விதி விகித நித்திய கர்ம அனுஷ்டான யோகிதா சித்தியர்த்தம் பிரம்மதேஜ அபிவிருத்தியர்த்தம் யஜ்ஞோபவீத தாரணம் கரிஷ்யே. கையலம்பிக்கோங்கோ. யஜ்ஞோதாரண மகாமந்திரஸ்ய பிரம்மா ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ திரைவித்யா தேவதா யஜ்ஞோபவீத தாரணே விநியோகா. ஒரு பூணில் கையில் எடுத்துக்கோங்க. வலது கை மேலே பார்த்து இடது கை கீழே பார்த்து யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே யத்சகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜஹ. போட்டுக்கோங்க. போட்டுண்டு பவித்ரம் காதில் வச்சுட்டு ஆச்சமனம் பண்ணுங்கோ. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவாய நமஹ, நாராயணாய நமஹ, மாதவாய நமஹ, கோவிந்தாய நமஹ, விஷ்ணவே நமஹ, மதுசூதனாய நமஹ, திரிவிக்ரமாய நமஹ, வாமனாய நமஹ, ஸ்ரீதராய நமஹ, ரிஷிகேஷாய நமஹ, பத்மநாபாய நமஹ, தாமோதராய நமஹ. மீண்டும் பவித்திரம் போட்டுக்கோங்கோ. கல்யாணமானவர்கள் மட்டும் பிராணாயாமம் பண்ணுங்கோ. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுவரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தீயோ யோ ந பிரசோதயாத். ஓமாபஹ ஜோதிரஷ அமிர்தம் பிரம்மா பூர்புவசுவரோம் பண்ணிட்டு வடகலையார் ஸ்ரீ பவதாக்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் என்று சொல்லிக்கொள்ளவும். தெங்கலையார் ஸ்ரீ பவதாக்ஞா கைங்கரியம் கிரகசாசிரம சித்தியர்த்தம் த்விதீய யஜ்ஞோபவீத தாரணம் கரிஷ்யே. கையை அலம்பிக்கோங்கோ. யஜ்ஞோதாரண மகாமந்திரஸ்ய பிரம்மா ரிஷிஹி அனுஷ்டுப்சந்தஹ திரைவித்யா தேவதா யஜ்ஞோதாரணே விநியோகா. இன்னொரு புண்ணில் எடுத்துக்கோங்க. வலது கை மேலே பார்த்து இடது கை கீழே பார்த்து யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே யத்சகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜஹா போட்டுக்கோங்கோ. பவித்ரம் காதில் வச்சுட்டு எல்லாரும் ஆச்சமனம் பண்ணுங்கோ. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவாய நமஹ, நாராயணாய நமஹ, மாதவாய நமஹ, கோவிந்தாய நமஹ, விஷ்ணவே நமஹ, மதுசூதனாய நமஹ, திரிவிக்ரமாய நமஹ, வாமனாய நமஹ, ஸ்ரீதராய நமஹ, ரிஷிகேஷாய நமஹ, பத்மநாபாய நமஹ, தாமோதராய நமஹ. மீண்டும் பவித்திரத்தை போட்டுக்கோங்கோ. பழைய புண்ணில் பார்த்து கைட்டுங்கோ. கல்யாணம் ஆனவாலும் பிரம்மச்சாரி எல்லாருமே சேர்ந்து பழைய புண்ணில் கைட்டிடுங்கோ. உபவீதம் பின்னதந்தம் ஜீர்ணம் கஷ்மல அனுஷிதம் விஸ்ருஜாமி ஜலே பிரம்மன்னு வர்ஷோ தீர்காயு அஸ்துமே. பழைய புண்ணில் கைட்டிட்டு ஜலம் சேர்த்து வடக்க சேர்த்துருங்க. உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு. மீண்டும் பவித்திரம் காதில் வச்சுட்டு ஆச்சமனம் பண்ணுங்க. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவாய நமஹ, நாராயணாய நமஹ, மாதவாய நமஹ, கோவிந்தாய நமஹ, விஷ்ணவே நமஹ, மதுசூதனாய நமஹ, திரிவிக்ரமாய நமஹ, வாமனாய நமஹ, ஸ்ரீதராய நமஹ, ரிஷிகேஷாய நமஹ, பத்மநாபாய நமஹ, தாமோதராய நமஹ. மீண்டும் எல்லாரும் பவித்திரம் போட்டுண்டு இப்போ நவகாண்ட ரிஷி தர்ப்பணம். அச்சதையும் எல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோங்கோ. தீர்த்தம் பக்கத்தில் வச்சுக்கோங்கோ. பூனலை எல்லாரும் மாலையாக போட்டுக்கோங்க. மாலையாக போட்டுண்டு இந்த பிரம்ம முடிச்சு ரெண்டும் கையில் வரணும்.
சேர்ந்தாப்புல இப்படி கையில் வரணும். கையில் வந்துட்டு அச்சதையும் எல்லாம் கையில் சேர்த்துண்டு ரெண்டு கைக்கு நடுவில் பிரஜாபதிம் காண்டிஷின் தர்ப்பயாமி, பிரஜாபதிம் காண்டிஷின் தர்ப்பயாமி, பிரஜாபதிம் காண்டிஷின் தர்ப்பயாமி. சோமம் காண்டிஷின் தர்ப்பயாமி, சோமம் காண்டிஷின் தர்ப்பயாமி, சோமம் காண்டிஷின் தர்ப்பயாமி. அக்னிம் காண்டிஷின் தர்ப்பயாமி, அக்னிம் காண்டிஷின் தர்ப்பயாமி, அக்னிம் காண்டிஷின் தர்ப்பயாமி. விஸ்வான் தேவான் காண்டிஷின் தர்ப்பயாமி, விஸ்வான் தேவான் காண்டிஷின் தர்ப்பயாமி, விஸ்வான் தேவான் காண்டிஷின் தர்ப்பயாமி. சாகினி தேவதா உபனிஷதர்ப்பயாமி, சாகினி தேவதா உபனிஷதர்ப்பயாமி, சாகினி தேவதா உபனிஷதர்ப்பயாமி. யாகினி தேவதா உபனிஷதர்ப்பயாமி, யாகினி தேவதா உபனிஷதர்ப்பயாமி, யாகுனி தேவதா உபனிஷதர்ப்பயாமி. வாருணீர் தேவதா உபனிஷதர்ப்பயாமி, வாருணீர் தேவதா உபனிஷதர்ப்பயாமி, வாருணி தேவதா உபனிஷதர்ப்பயாமி. இப்படி கையை முழங்கையால் வரணும். பிரம்மாணம் சுயம்புவம் தர்ப்பயாமி, பிரம்மாணம் சுயம்புவம் தர்ப்பயாமி, பிரம்மாணம் சுயம்புவம் தர்ப்பயாமி. நேராக வரணும். சதசஸ்பதிம் தர்ப்பயாமி, சதசஸ்பதிம் தர்ப்பயாமி, சதசஸ்பதிம் தர்ப்பயாமி. ரிக்வேதம் தர்ப்பயாமி, ரிக்வேதம் தர்ப்பயாமி, ரிக்வேதம் தர்ப்பயாமி. யஜுர்வேதம் தர்ப்பயாமி, யஜுர்வேதம் தர்ப்பயாமி, யஜுர்வேதம் தர்ப்பயாமி. சாமவேதம் தர்ப்பயாமி, சாமவேதம் தர்ப்பயாமி, சாமவேதம் தர்ப்பயாமி. அதர்வணவேதம் தர்ப்பயாமி, அதர்வணவேதம் தர்ப்பயாமி, அதர்வணவேதம் தர்ப்பயாமி. இதிகாச புராணம் தர்ப்பயாமி, இதிகாச புராணம் தர்ப்பயாமி, இதிகாச புராணம் தர்ப்பயாமி. கல்பம் தர்ப்பயாமி, கல்பம் தர்ப்பயாமி, கல்பம் தர்ப்பயாமி. இப்போ பூணில் எல்லாரும் சரியாக போட்டுக்கோங்க. பூணில் எல்லாம் சரியாக போட்டுண்டு தகப்பனார் இல்லாதவர்கள் மட்டும் பிராச்சீனா வேதம் பண்ணிக்கோங்க. தகப்பனார் இல்லாத மட்டும் பிராச்சீனா வேதம் பண்ணிக்கோங்க. பிராச்சீனா வேதம் பண்ணிட்டு அந்த பிரம்மம் முடிச்சு கட்டவரல் கிட்ட வரணும். சோம பிதிருமான் யமோ அங்கிரஸ்வான் அக்னயே கவ்யவாகனாய ஏ பிதரஹ தான் பிதிருந்தர்ப்பயாமி, தான் பிதிருந்தர்ப்பயாமி, தான் பிதிருந்தர்ப்பயாமி.
சர்வான் பிதிருன் தர்ப்பயாமி. சர்வான் பிதிருன் தர்ப்பயாமி. சர்வான் பிதிருன் தர்ப்பயாமி. சர்வ பித்ரு பத்னி சர்ப்பயாமி. சர்வ பித்ரு பத்னி சர்ப்பயாமி. சர்வ பித்ரு பத்னி சர்ப்பயாமி. சர்வ பித்ரு கணான் தர்ப்பயாமி. சர்வ பித்ரு கணான் தர்ப்பயாமி. சர்வ பித்ரு கணான் தர்ப்பயாமி. சர்வ பித்ரு கணபத்னி சர்ப்பயாமி. சர்வ பித்ரு கணபத்னி சர்ப்பயாமி. சர்வ பித்ரு கணபத்னி சர்ப்பயாமி. ஊர்ஜமகந்தி அமிர்தம் கிருதம்பயः கீழாலம் பரிசுதம் சுதாஸ்த தர்ப்பேதமே அஸ்மத்பித்ரேனே திருப்யத திருப்யத திருப்யத. பூனை எல்லாம் சரியாக போட்டுக்க வேண்டியது. சரியாக போட்டுண்டோ கையை கூப்பிண்டு காயே நவாச்சா மனசேந்திரேவா புத்தியாத்மனாவா பிரகிருதே சுவாபாது கரோமி யத்யதே சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணாயேதி சமர்ப்பயாமி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து என்று சொல்லி பவித்திரத்தை விசர்ஜனம் பண்ணிட வேண்டியது. பவித்திரத்தை பிரித்து போட்டுடணும். பிரித்து வடக்க போட்டுடணும். போட்டுட்டு எல்லாரும் ஆச்சமனம் பண்ண வேண்டியது. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவாய நமஹ, நாராயணாய நமஹ, மாதவாய நமஹ, கோவிந்தாய நமஹ, விஷ்ணவே நமஹ, மதுசூதனாய நமஹ, திரிவிக்ரமாய நமஹ, வாமனாய நமஹ, ஸ்ரீதராய நமஹ, ரிஷிகேஷாய நமஹ, பத்மநாபாய நமஹ, தாமோதராய நமஹ. சதமானம் பவதி ததா எப்புருஷதேந்திரிய ஆயுஷேவேந்திரியே பிரதிஷ்டதி. எல்லாம் சேவமாக இருக்க வேண்டியது. ஆத்து பெருமாள் சேவிக்க வேண்டியது, ஆத்து பெரியவாள் சேவிக்க வேண்டியது. அடியேன் தாசன்.